ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு என் தாயாரின் பல வருட ஆசை, ஐயப்பனை தரிசிக்க வேண்டும் என்ற விருப்பம் இந்த வருடம் நனவானது. ஏப்ரல் பதினெட்டாம் தேதி சித்திரை ஐந்து அருகில் திடீரென இந்த ஆசை மிகுந்ததால், அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் வயது முதிர்ந்திருந்தாலும் உறுதியாக என்னை கூட்டிச் செல்ல வேண்டும் என்றார். மருத்துவர்கள் செல்ல வேண்டாம் என்றாலும் ஐயப்பனின் அருளை நம்பி ஃப்ளைட் பயணத்துக்கான டிக்கெட்டை பதிவு செய்தேன். அதிசயமாக கடைசி வாரத்தில் என் தாயாரின் உடல் நலத்தில் பெரிய முன்னேற்றம். பதினெட்டாம் தேதி நாங்கள் இருமுடி கட்டி நம்பிக்கையுடன் பயணம் தொடங்கினோம். கொச்சினில் இறங்கி அதிகாலை பம்பைக்கு சென்றோம். பௌர்ணமி நிலா ஒளியில் பம்பை நதியில் நீராடி சிறுபாதையில் பயணம் தொடங்கினோம். டோலி உதவியுடன் என் தாய் ஏற நானும் பின்னால் நடந்தேன். ஆறு கிலோமீட்டர் கடினமான ஏற்றத்திற்கு பிறகு காலையில் ஆறு மணிக்கு அந்த புனித பதினெட்டாம் படியை ஏறும் அதிர்ஷ்டம் எங்களுக்கு கிடைத்தது. கதிரவன் எழும் நேரத்தில் இளம் இதமான சிவப்பொளியில் தெரிந்த ஐயப்பனின் தெய்வீக முகத்தை பார்த்தது மனதை அளவில்லாமல் நிறைத்த ஒரு தருணம். நெய் தேங்காய் உடைத்து பிரசாதம் பெற்றோம். அம்மாவின் உடல்நிலையில் எந்த தடையும் இல்லாமல் மலை இறங்கி மீண்டும் கொச்சினுக்கு வந்தோம். சிறு சிக்கலாக ஃப்ளைட் மிஸ் ஆகும் நேரத்தில் அதிசயமாக ஃப்ளைட் டிலே ஆகி எங்களுக்கும் அனுமதி கிடைத்தது. இறுதியில் சென்னைக்கு பாதுகாப்பாக திரும்பினோம். என் தாயின் நீண்டகால ஆசையும் நிறைவேறியது. இது ஐயப்பனின் அருள் இல்லாமல் சாத்தியமே இல்லை. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.